வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான், எடப்பாடியார் பத்தி தான். எடப்பாடியார் முடிஞ்சிட்டார், அவ்வளோதான். இனிமேல்லாம் அதிமுக வந்து செங்கோட்டையன் கைக்கு போயிடும், அவரு தான் இனிமேல் முதலமைச்சர். இல்லைன்னா சசிகலா அம்மா வந்து கிங் மேக்கரா இருப்பாங்க. யாரு? காமராஜர் மாதிரி கிங் மேக்கரா செயல்படுவாங்க. ttv வந்து எல்லாத்தையும் அப்படியே மேற்பார்வையிடுவார் அப்படிங்கிற பேச்சு தான் இன்னைக்கு வலைதளத்துல பயங்கரமா போயிட்டு இருக்கு. எடப்பாடியார் வந்து முக்காடு போட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவார். இது வந்து இவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தின காணொலி தான் இன்னைக்கு. அமித்ஷாவை எடப்பாடி சந்திச்சார், அங்கு என்ன நடந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எனக்கு முக்கியமான தகவல்கள் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோவை முழுசா பாருங்க, அப்பதான் உங்களுக்கும் புரியும், என்ன நடந்ததுன்னு தெரியும். பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு முதல் முறையா வர்றவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அப்பதான் நானும் பார்த்துக்குவேன். வாங்க வீடியோ பார்க்கலாம். எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் எப்போ சாவான் திண்ணை எப்போ காலியாகும்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி எடப்பாடியாரை எப்படி தூக்கலாம், நம்ம எப்படி உள்ளே போகலாம் அப்படிங்கிற குறியில தான் எல்லாம் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து நடக்கவே நடக்காது. இப்போ போய் அமித்ஷாவை எடப்பாடியார் போய் டெல்லியில் சந்திச்சார். நீங்க முன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம், அமித்ஷாவை சந்திச்சார், எடப்பாடியார் சந்திச்சார். அவரும் ஏடிஎம்கேவும் பிஜேபியும் கூட்டணி கட்சி. அந்த கூட்டணி சம்பந்தமா பேசுறதுக்கு போறாரு. அமித்ஷாவை சந்திச்சுட்டு தான் வர்றாரு. சந்திக்காமலாம் ஒன்றும் வரல. செங்கோட்டையன் மாதிரி சும்மா டுபாக்கூர்ல விட்டுட்டு இருக்குல்ல, சந்திச்சுட்டு தான் வர்றாரு. அப்போ போகும்போது கூட ஒரு 7-8 பேர் போறாங்க. 5 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 3 எம்எல்ஏ, மொத்தம் 8 பேர் போயிருக்கிறாங்க எடப்பாடியாரோட. போய் ஒரு மரியாதை நிமிஷமா ஒரு 10-15 நிமிஷம் பேசுறாங்க. டீ காப்பியில் சாப்பிட்டுருப்பாங்க. எல்லாரும் போனாங்க இல்லைங்களா, 8 பேர் எல்லாம் பேசிட்டு அவங்கள இருக்க சொல்லிட்டு எடப்பாடியாரை மட்டும் தனியாக அமித்ஷா சந்திக்கிறார். சந்திச்சு பேசுனது தான் முக்கியமான விஷயம். அதைத்தான் இங்க இருக்கிற ttv, ops, செங்கோட்டையன் கூட அதிகமாக பேசல, சசிகலா, திமுக வேற ஒரு அந்த பல்ட்டி அடிக்குது. அதுக்கு என்ன காரணங்கிறதையும் சொல்றேன். திமுக எங்க குடையுதுங்கிறதையும் நான் சொல்றேன். இவங்கெல்லாம் கண்ணு காது மூக்கு வச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடியார் அவ்வளவுதான் முடிஞ்சிட்டாரு, அமித்ஷா திட்டிட்டாரு, அதனாலதான் முகத்தை மூடிக்கிட்டு கர்ச்சீப் வச்சு மூடிக்கிட்டு வர்றாரு அப்படின்னு இந்த டுபாகார் விட்டது. அதெல்லாம் சத்தியமா உண்மையே கிடையாது. நல்லா நீங்க சிந்திச்சு பாருங்க. செங்கோட்டையன் ஹரித்துவார எங்கேயோ போறாரு, அவரோட குலசாமி அங்கேயே இருக்குமோ? ஆமா, செங்கோட்டையனோட குலதெய்வம் ஹரித்துவார்லயே எங்கேயோ இருக்குன்னு சொன்னாங்க. அதனால வருஷம் வருஷம் அவர் போவாரு, குலசாமி கடை வெட்டுவார்.
கேட்கறக்கே கேவலமா இருக்குது. எந்த காலத்துல ஹரித்துவார் அவர் போயிருக்காரு, இன்னைக்கு இப்ப போறதுக்கு எதுக்கு இந்த பொய் அப்படி சொல்லிட்டு அங்க போயிட்டு வந்து அமித்ஷாவை சந்திச்சாங்கிறாரு. எதுக்காக அவர் சொன்னார் தெரியுங்களா? அமித்ஷா அவர் சந்திக்கிற கால் சீட்டே கொடுக்கல, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அவர் தரல. இவர் வாட்டுக்கு போனா ஏதாவது தப்பா ஆயிடுச்சுன்னா பண்றது அப்படின்னு ஒரு பொய்க்காக ஹரித்துவார் போறன்னு ஒரு டுபாக்கூர் வேலையை விட்டுட்டு போயிட்டாரு. அங்க போய் யாரையுமே சந்திக்கல, அமித்ஷாவையும் சந்திக்கல, நிர்மலா சீதாராமன் அவங்களையும் சந்திக்கல, அவங்களாம் சந்திக்கல. சந்திக்காமே ரிட்டர்ன் வந்துட்டார். இங்க வந்து அவரா கதையாளந்து விட்டு இருக்கிறாரு. ops பல தடவை குட்டிக்காரன் நடிச்சு பட்டார், மோடி சந்திக்கிறேன் அமித்ஷா சந்திக்கிறேன்னு. ஒண்ணுமே நடக்காதனாலதான் மாட்டேன்னு அவங்க மறுத்தனாலதான் இவர் வந்து கட்சி வேற பக்கம் அங்கே இங்கே என்டிஏ கூட்டணி வெளியேற டுபாக்கு விட்டுருக்காரு. அவங்க சந்திச்சிருந்தா அவர் போயிருப்பாரா? சந்திக்க மறுக்கிறாங்க. என்ன காரணம்? இவங்களை பார்க்கவே விரும்பல, அதுதான் காரணம். ttv அப்படித்தான் அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி செய்யறாரு. நயினார் நாகேந்திரன் மூலமா அமித்ஷாவையோ மோடிஜியோ சந்திக்க விரும்புறாரு, அதுவும் நடக்கல. அதனாலதான் நயினார் நாகேந்திரன் மேல இவர் குற்றம் சாட்டிக்கிட்டு நான் கூட்டணி விட்டு வெளியேறேன் அப்படிங்கிறார். போயிட்டு போ, அதுக்கு பயந்துருந்து அமித்ஷா உடனே அப்பாயின்மெண்ட் கொடுத்துருப்பாங்கல்ல. இப்ப யாரு நான் ttv சந்திக்கிறது? அண்ணாமலை தான் சந்திக்கிறார், வேற யாரும் சந்திக்கல. இந்த அண்ணாமலையே எடப்பாடியார் தான் கட்சி விட்டே விலக்கி வச்சிருக்கிறார். எடப்பாடியாருடைய கோரிக்கை தான் அது. இப்படி எல்லாத்தையுமே வெளியில ஏத்துனதே எடப்பாடியார் தான், ஒதுக்கி வச்சதே எடப்பாடியார் தான். அவரு போய் அமித்ஷாவை தனிப்பட்ட முறையில் சந்திச்சிட்டாரு. நல்லா கவனிக்கணும். இப்ப இவரு சந்திச்சுட்டார். சந்திச்சவங்க உள்ளுக்குள்ள சில கருத்து முரண்பாடு இருந்திருக்கலாம், இப்படி கட்சியை விட்டு வெளியேறாங்க, அது நமக்கு பலவீனமா இருக்கலாம், இப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கலாம். ஆனா அதை சரி கட்டுறதுக்கு எடப்பாடியார் சொல்லியிருப்பார், இத்தனை பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டசபை உறுப்பினர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். தென் மாவட்டங்கள்ல நான் அதுக்கு ஈடு கட்டுற மாதிரி கண்டிப்பா நிச்சயமா என்னுடைய பரப்புரையெல்லாம் இருக்கும், அதுக்கான செயல்பாடுகள் இருக்கும், நான் சரி கட்டணும், இந்த மாதிரிதான் பேசியிருப்பாங்க. அதுதான் நடந்திருக்கும். சரி, அதை நீங்க சரி கட்டிக்கிங்க, தவறிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருப்பாங்க. பேசிட்டு தான் வந்திருப்பாங்களே தவிர, நீங்க வந்து ops சேர்த்துக்கிங்க, ttv சேர்த்துக்கிங்க, சசிகலாவை சேர்த்துக்கிங்க, செங்கோட்டையன் சேர்த்துக்கிங்க, நீங்க வந்து கட்சி விட்டு விலகிக்கிங்க, செங்கோட்டையனை பொதுச் செயலாளராக்கி நம்ம முதலமைச்சர் ஆக்கிடலாம், அப்போ வந்து ஏடிஎம்கேவும் சரி பிஜேபி சரி ஆட்சி அதிக இடங்கள்ல வந்துட்டு ஏடிஎம்கே ஆட்சிக்கு வந்துடும், நாங்களும் ஒரு 50 சீட்ல வெற்றி பெற்றுருவோம், அதுதான் முடிவு அப்படின்னு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? அப்படி சொல்லியிருப்பாதா இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த உருட்டெல்லாம் இது பத்தனை பொய். இப்ப திமுகவுக்கு வருவோம். திமுக என்ன வேலை செஞ்சிருக்கு தெரியுங்களா? அதனுடைய முப்பெரு விழா, அந்த விழா, இந்த விழாங்கிறதெல்லாம் எதுக்குமே ஸ்டாலின் போற பக்கம் கூட்டமே இல்லை, மக்கள் வர்றதே கிடையாது. 500ல இருந்து 1000 ரூபா வரைக்கும் விலை பேசுறாங்க. காசை வாங்கிட்டு டிமிக்கி அடிக்கிறது நிறைய இருக்கு. நல்லா கவனிச்சு பாருங்க. ஸ்டாலின் ரோடு ஷோ போயிருப்பார், இங்க ஒருத்தர் நிற்பார், மனித நிற்கிறார், அங்க ஒருத்தர் நிற்பார், அங்கா ஒருத்தர் நிற்பார், யாருமே இருக்க மாட்டாங்க. ஸ்டாலினா பார்த்துட்டு இப்படி இப்படி இப்படின்ட்டு பயங்கர கூட்டம் அப்படின்னு டுபாக்கூர் விட்டுருப்பார். இதை பித்தலாடுறதுக்கு, இதை மறைக்கிறதுக்கு இப்படி ஒரு கிராஸ் டாக் எடுக்கிறாங்க. யார் மேல? எடப்பாடியார் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதாவது திசை திருப்புறது, எல்லாருமே திசை திருப்பி எடப்பாடியார் பக்கம் கவனத்தை செலுத்தணுங்கிற மக்கள் அவரைத்தான் கவனிக்கிறாங்கிறதுனால திசை திருப்புறாங்க. இந்த வேலையை தான் இந்த நான் திமுகவும் செய்து admk இருந்து வெளியேற்றப்படுற எல்லாரும் செய்யறாங்களே தவிர இவங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது. எடப்பாடியார் சொல்வதைத்தான் அமித்ஷா கேட்பார். எடப்பாடி ttv, ops, Sengottaiyan வெளியேறினது வெளியேறினதுதான், அவங்க செல்லா காசு தான், திமுக உருட்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது என்பதற்கான காணொளி தான் இது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திக்கிறேன்.